ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ் படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டாட வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல் இந்த வாரத்தினுடைய கோள்சாரன் ஆனால் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குருவும் மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் புதன் சூரியன் கேது துலாத்தில் சுக்கரன் கும்பத்தில் சனி வக்கரம் மீனத்தில் ராகு இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் இருந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்தில் வந்து பார்த்த இல்லையானால் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது இருபத்தி மூணாம் தேதி எண்ணிக்கை சஷ்டி தேய்பிரை சஷ்டி சஷ்டி விரதம் தேய்பிரையில் பார்த்த இல்லையானால் மா முருகனுக்கு விரதம் இருக்கிறதும் எதிராளிகள் பகையாளிகள் செய்வன செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிற இந்த முருகனுக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக அது போகும் அது தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் இருந்தால்தான் அவள் வந்து எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது வந்து பொதுவாகவே வளர்புறை சஷ்டியில் இருக்கிறது பெரிய விசேஷம் தேய்பிரை சஷ்டியில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய கடன் உங்களுடைய அந்தஸ்து பதவி இதெல்லாம் போனதெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் பன்னேல்னா தேய்விரைல் முருகப்பெருமானை வணங்கிட்டு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இது பித்ருக்களுடைய வாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கும் இது இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதமே பித்ருக்களினுடைய மாதம் புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதை தவிர வந்து புரட்டாசி மாதத்தின் பித்திருக்களின் தோஷத்தை பற்றியும் தனியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன் இந்த வாரம் பார்த்த இடையான இருபத்தி அஞ்சாந்தேதி தேதி வந்து மத்தியாஷ்டமி மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்கள் அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு எந்த திதி த நட்சத்திரம் தெரியாமல் அவங்க எப்போ போயிட்டாங்கன்றதும் தெரியாமல் எப்போ இறந்து போனார்கள்ன்றது தெரியாமல் இருந்ததே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மத்தியாஷ்டமியில் பண்ணுறது விசேஷம் கோ நதிக்கரையில் கோவில் இதில் குளங்கரையில் இந்த மாதிரியான இடங்களில் பண்ணுறதும் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குருக்களுக்கோ அதை தவிர வந்து அந்தணர்களுக்கு இல்லைன்னா பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்களும் அதை தவிர வந்து அரிசி வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு இருபத்தி ஆறாம் தேதி அவிதா நவமி அப்படின்னு போட்டிருக்கும் அது வந்து அ விதவா நவமி விதவா அப்படின்னா வந்து கணவனை இழந்தவர்கள் ஆ விதவா அப்படின்னா கணவனை இழக்காமல் சுமங்கலிகளாக இறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணம் அது அது வந்து இந்த ஒரு நாள் வந்து சுமங்கலிகளாக வீட்டில் இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய திதி நாள் அதனால் ஆ விதவா நவமி அப்படின்றத பேச்சு மொழியில் வந்து அவி அவிதா நவமி அப்படின்னு வந்துடுது இதனால் வந்து பார்த்துக்கலையானால் அந்த அன்றைக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்களில் யாராவது சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னிக்கி அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி சனிக்கிழமையே வருது ஏகாதசி இந்த புரட்டாசி மாதமே வந்து கோவிந்தா மாதம்னு சொல்லுவோம் வெங்கடேசப் பெருமாளுக்கு பெரிய உகந்த மாதம் அதுவும் ஏகாதசி வர்றது பெரிய விசேஷம் துளசியால் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது சந்திராஷ்டிரமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்து இல்லையானால் துலாம் ரிச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டிரமம் வருது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிக்காரகன் சொல்லக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து உங்களுடைய அதாவது வர வேண்டிய விஷயங்களும் வராமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் எழுத்து போடாதீங்க இந்த சந்திராஷ்டிரமத்தில் தாக்கம் குறையிறதுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து அன்றைக்கி அதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும் புதுசான முயற்சியை எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்திலிருந்து வெளிவூர் வெளிமாடம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான இந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் பச்சரிசி இது வந்து அருகில் இருக்க கோவில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது இருபத்தி மூணு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வார்த்தைக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸினுடைய நேம் அதை எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்னு தெரிவிக்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டு அந்த பேமெண்டினுடைய ரெசீப்ட் இல்லை யூடிஆர் நம்பர் போட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே வீக்கெண்ட் நம்ம வந்து ஒரு இது ஆன்லைன்லேயும் இது பண்ணலாம் அது தவிர ஆஃப்லைனில் என்னை பார்க்க வரணும்னாலும் அப்பாயிண்ட்மெண்ட்டை எடுத்துகிட்டு வாங்குவோம் இப்போ எனக்கு தெரிஞ்சவா பாதி பேர் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ்லாம் இருக்கிறவாளுக்கு வந்து எந்த நட்சத்திர பாதம்னே சரியாக தெரியாமல் அவள் வந்து துளாராசின்னு நினச்சிட்டு இருக்கா விருச்சிகராசிக்காரளாக இருப்பாள் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் நினச்சிட்டு நாலாம் பாதமாக இருக்கும் அதனால் வந்து அந்த சந்தி பார்க்குறது ரொம்பவும் முக்கியம் அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கும் ரெண்டு அதாவது உடைந்த நட்சத்திரங்கள் வர இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனைகள் வரும் அதே மாதிரி பார்த்த முதல் பாதம் வரும்பொழுதும் சரி அதாவது ஒரு நட்சத்திரத்தின் முதல் பாதம் வரும்பொழுதும் அது முந்தின நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதமாக கூட இருக்கக்கூடும் அதனால் நட்சத்திர சந்தி பார்த்து அதன் வழியாக செயல்படுறது மட்டும்தான் ஒரு நல்ல தீர்வு நீங்கள் அனுப்புங்க நான் உங்களால் எனக்கு முடிஞ்ச இதுவோ வந்து உங்களுக்கு பண்ணுறேன் இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் இந்த வாரத்தில் பார்த்த ராசிக்கு சம சப்தமத்திர செவ்வாய் அதாவது அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் ஏழாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தால் ஏ செவ்வாய் பகவான் அவர் வந்து பாவர் அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் மக்கரகதியில் இருக்கார் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சிகளில் சிறு சிறு தடைகளை கொடுப்பார் இருந்தாலும் வெற்றியை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் யாரோடையும் போட்டி போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க பத்தாம் இடத்துல புத பகவான் இருக்கார் பத்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூல திருகோணம் பெற்று இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் தொழில் ஸ்தானத்தில் அபிவிருத்தி அடையும் பத்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் மூன்று கிரகங்கள் இருக்கிறது அதுவும் ஆட்சி உச்சம் பெற்ற புதன் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டு அதை தவிர வந்து இந்த இது எழுத்து சம்பந்தமான விஷயங்கள் நோட் புக்ஸு புக்ஸு லைப்ரரி புக்ஸு அது தவிர வந்து எழுத்தாளர்கள் இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சொல்லி கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள் அதாவது ஆசிரியர்கள் எஜுகேஷனல் ஆப்பு அது தவிர கோல்டு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை காணும் இந்த வாரத்தில் பார்த்த இலையானால் கோல்டு வந்து கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்க கடன் கொடுக்குறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாம் அதிபதி இருப்பதன் மூலியமாக உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நினைத்த காரியங்கள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் குரு சந்திர யோகம் அமேறுது ஆறாம் இடம் வலுத்து போகிறது அதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்கம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்கம் கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையிறது இருபத்தி மூணு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு இருபத்தி நாலாம் தேதி காலத்தால் ஒரு ஏ ஒரு நாலு நாலரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் வெளிநாடு போகணும் ஏன்னா எட்டாம் அதிபதியும் எட்டுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு திடீர் பிரயாணம் வேலையின் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதும் ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றம் அதை தவிர சந்திர பகவான் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஏழாம் இடத்துல இருபத்தி நாலாம் தேதி காலை ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதீதமான ஏற்றம் இருக்கும் லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது எப்போன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஏழு ஏழே கால் மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டிரம காலம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது தேவையற்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர உண்டான க அந்த எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு உங்களுக்கு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய புது முயற்சிகளை பண்ணலாம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போனார் ஒன்பதாம் இடத்துல பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தாலேருந்து ஒன்றாந்தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் உங்களுக்கு ஒம்பது பத்து அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது வாழ்க்கையில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கும் கோவிலுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது ப பொது காரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கு போய் ஒரு துளசி மாலை போட்டு வாங்கோ ஏன்னா ஏகாதசி வேறு வருது ஸ்ரீனிவாசர் அதாவது ஏழுமலையானுடைய மாதம்னு சொல்லக்கூடியது புரட்டாசி மாதம் கோவிந்தா மாதம்ன்றதுனால அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா வித சௌக்கியங்களும் வந்து சேரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்